அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு மக்கள் பிரதிநிதியாக காணப்படுகின்றார். அவர் சில நாட்களுக்கு முன்னர் யாழ் போதானா மருத்துவமனையில், யாழ் மருத்துவமனையில் நடந்த சில பிரச்சனைகள் சம்பந்தமான கேள்வி கேட்பதற்காக அங்கு அதாவது தகவல் அறிவதற்காக கேள்வி கேட்பதற்காக நடந்த பிரச்சனை சம்பந்தமாக சில விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மருத்துவமனை பணிப்பாளரை சந்திக்க சென்றிருக்கின்றார். இதன் போது அங்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள் சம்பந்தமான, சில பிரச்சனைகள் என்று சொல்ல முடியாது, பல பிரச்சனைகள் சம்பந்தமான ஒரு ஆய்வாக இந்த காணொலி உங்களுக்கு அமையும். பல தவறுகள் அந்த மருத்துவமனையில் பணிப்பாளரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் ஒரு தனிநபர் அல்ல, அவர் இலங்கை மக்களுக்கான ஒரு பொது பிரதிநிதி. அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சாவகச்சேரி மருத்துவமனையில் நடைபெற்ற பல சம்பவங்களை வெளிக்கொணர்ந்ததன் பின்னர் மக்கள் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு, அதாவது அவருடைய கருத்துக்களை மக்கள் ஏற்றிருக்கின்றார்கள். அது ஒரு நியாயமான கருத்தாக மக்களுக்கு தென்பட்டது. அதன் காரணமாகத்தான் மக்கள் அவருக்கு சார்பாக இருப்பார்கள். இன்றைய மக்கள் முட்டாள்கள் அல்ல. இன்றைய மக்கள் சிறுவர்களிலிருந்து முதியவர்கள் வரை முழுமையாக அவர்கள் ஏதோ ஒரு கேள்வி ஞானம், அதாவது சமூகத்தை பற்றி அறிந்தவர்களாக காணப்படுகிறார்கள். இன்றைய சமூக ஊடகங்கள் காரணமாக மக்கள் கற்றவர்கள் என்றாலும் சரி, கல்லாதவர்கள் என்றாலும் சரி, அவர்கள் சமூகத்தை பற்றி நன்றாக அறிந்து பகுத்தறிவு உள்ளவர்களாகவும், சாதாரண ஒரு கல்வி அறிவு ஆளனை விட சாதாரண ஒரு குடிமகன், கல்வி அறிவு இல்லாதவன் சிறந்த அறிவு சார்ந்தவனாக, சமூகம் சம்பந்தமான அறிவு சார்ந்தவனாக காணப்படுகின்றான். எனவே மக்கள் கண்மூடித்தனமாக அர்ச்சுனாக்கு பின்னால் செல்லவில்லை. அவர்கள் சிந்தித்து செயலாற்றி தான் அர்ச்சுனாக்கு பின்னால் சென்றிருக்கின்றார்கள். எனவே பலருடைய கருத்துக்கள் மக்கள் கண்மூடித்தனமாக அர்ச்சுனாக்கு பின்னால் செல்கின்றார்கள் என்று சொல்லி இந்த கருத்தை முற்று முழுதாக சமூக ஆய்வாளர்கள் நிராகரிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் மக்களினுடைய ஆதரவை பெற்று யாழ் தேர்தல் மாவட்ட தொகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் போட்டியிட்டு பாராளுமன்ற வரலாற்றிலே, இலங்கையினுடைய பாராளுமன்ற வரலாற்றிலேயே சுயேட்சை குழு ஒருவர் அதுகூடிய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார் என்று சொன்னால் அது அர்ச்சுனா ராமநாதனுடைய ஊசி கட்சியான சுயேட்சை குழு 17 என்பதுதான் உலக வரலாற்றில் பதியப்பட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையில் குறுகிய காலத்துக்குள்ள மக்களினுடைய பெரிய ஆதரவை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்ற ஒரு தலைவன் தான் அர்ச்சுனா ராமநாதன். ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் பற்றிய சர்ச்சைகள் இந்த இடத்துல முற்று முழுதாக நிராகரிக்கப்படுகின்றது. அவர் ஒரு சிறந்த ஒரு ஆளுமை மிக்கவர். சில கருத்துக்களை அவர் கூறுவதன் காரணமாகத்தான் பலருக்கு அது வெறுப்புகளையும் அவர் மீதான காழ்ப்புணர்ச்சிகளையும் ஏற்படுத்துகின்றது. எனவே இவர் தற்போது ஒரு மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதியாக காணப்படுகிறது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்போது ஒரு மருத்துவர் அல்ல, அவர் ஒரு சமூக பிரதிநிதி, ஒரு இலங்கை வாழ் மக்களினுடைய ஒரு பிரச்சனை தீர்க்கின்ற ஒரு அதிதியாக காணப்படுகின்றார். அவருக்கு முறைப்பாடுகள் வருகின்றன. ஏன் அவருக்கு முறைப்பாடுகள் வருகின்றன? ஒரு இவரால் முடியாது, இவரால் முடியும் என்றபடியால் தான் அவருக்கு நாங்கள் அந்த தகவல்களை அறிவிக்கின்றோம். அந்த அடிப்படையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு முறைப்பாடுகள் வழங்குகிறார்கள் என்று சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அந்த முறைப்பாடுகளை விசாரித்து தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு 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 ஆளுமை மிக்கவர், ஒரு ஒரு தகுதியானவர் என்பதை அறிந்துதான் மக்கள் அவருக்கு தங்களுடைய முறைப்பாடுகளை அனுப்புகின்றார்கள். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், சுன்னாக பகுதியில் காணப்பட்ட மின்சார பிரச்சனைக்கு கூட அங்கிருந்து மக்கள் அர்ச்சுனா ராமநாதனுக்கு இமெயில் பண்ணுகிறார்கள். அதே போல் மட்டக்களப்பு பகுதியில் தற்போது ஏதோ மருத்துவமனையில் நடைபெறுகிறதாம், அங்கிருந்து மக்கள் மட்டக்களப்புக்கு எப்போ வருவீர்கள் எப்போ வருவீர்கள் என்று இமெயிலுக்கு மேல் இமெயிலாக, தொலைபேசிக்கு மேலே தொலைபேசியாக அர்ச்சுனா ராமநாதனுக்கு அவருக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள், தகவல்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள், முறைப்பாடுகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதே போல் பருத்தித்துறை ஆதார பருத்தித்துறை மருத்துவமனையிலும் அண்மையில் மருந்தெடுப்பதற்காக மக்கள் வரிசையில் நீண்ட நேரம் நின்றதாக ஒரு முறைப்பாடு நிறைய மக்களால் வருகின்றது. அதே போல் பருத்தித்துறை பகுதியில் நடைபெற்ற கிராம சேவகர் மற்றும் அந்த வெள்ள பாதிப்பு சம்பந்தமான ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பிரச்சனை சம்பந்தமாக அர்ச்சுனாக்கு பல முறைப்பாடுகள் அர்ச்சுனாக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. எனவே அவற்றையெல்லாம் ஆய்வு செய்து எது முதல் தீர்க்கப்பட வேண்டியது, எது முக்கியமான தீர்க்கப்பட வேண்டியது என்று அவர் அர்ச்சுனா ராமநாதன் புரிந்து கொண்டு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பணிப்பாளரை சந்திப்பதற்காக அவர் சென்றிருக்கின்றார். அங்கு 170 பேர் தொண்டர்களாக செயற்படுகின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி ஒருவருமே சிந்திக்கவில்லை. அவர்கள் கணவன் மனைவியாக, கணவனாக இருக்கின்றார்கள், மனைவியாக இருக்கிறார்கள். குடும்பத்தில் பல பொறுப்புகளை எடுக்கின்ற ஒரு உறவுகளாக இருக்கின்றார்கள். அவருடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் மோசமாக காணப்படுகிறது. வறுமையில் தத்தளிக்கின்றார்கள். உதாரணமாக கணவன் வந்தால் அந்த வீட்டின் பிள்ளைகள் மனைவியின் சாப்பாட்டு பிரச்சனை, மனைவி வந்தால் அந்த வீட்டில் கணவன் பிள்ளைகளுக்கான பிரச்சனைகள், இவ்வாறு குடும்பங்கள பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இன்று ஒரு நாள் தங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்று சொல்லிதான் அந்த தொண்டர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது மிக முக்கியமான பிரச்சனை, சமூக பிரச்சனை. இதனை கருத்தில் எடுத்து தான் அர்ச்சுனா ராமநாதன் அங்கு பணிப்பாளரை அணுகியிருக்கின்றார். எனவே இந்த அணுகுமுறைகள் சரியாகத்தான் அவர் அணுகியிருக்கின்றார். இந்த அணுகுமுறைகள் பிழை என்று சொல்கின்றதற்கு இடமே இல்லை, வாய்ப்பே இல்லை. மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அதிகாரிகளாக யாழ் மாவட்டத்தில் மொத்தம் 3 பிரதிநிதிகள், ஏற்கனவே அர்ச்சுனா சார்ந்த ஏனைய 3 பிரதிநிதிகள் காணப்படுகின்றார்கள். இதை விட அர்ச்சுனா சுயேட்சை குழு சார்பாக அர்ச்சுனா போட்டியிருக்கின்றார்கள். இவர்களில் இதுவரை யாரும் இவ்வாறு ஒரு மருத்துவமனைக்குள்ளே சென்று அங்கு பணிப்பாளரை கேள்வி கேட்கின்ற அந்த ஆளுமை, அந்த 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 சக்தி எவருக்கும் இதுவரை இல்லை. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அதை போய் கேட்டிருக்கின்றார். அது 100க்கு 100% அவர் கேட்பதற்கான ஆளுமை, அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. அவருக்கு சிறப்பு உரிமை இருக்கிறது. எனவே உரிமைகளின் அடிப்படையில் தான் அவர் மருத்துவமனைக்குள்ளே சென்றிருக்கின்றார். இங்கே மருத்துவமனைக்குள்ளே சென்று மருத்துவமனை பணிப்பாளரை சந்திப்பது என்பது ஒரு சாதாரண விடயம். அதை ஊதி பெருப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனவே மருத்துவமனை அதிகாரி என்பவர், மருத்துவமனைக்குரிய பணிப்பாளர் என்பவர் மருத்துவமனை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அங்கு வந்து கேள்வி கேட்பதற்கு பதிலளிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அவருடன் ஒரு ஏற்கனவே அவருடன் அனுமதி பெற்று பல நாட்களுக்கு பிறகு போய் அவர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அதிகாரியாக மருத்துவமனை பணிப்பாளர் இருக்கக்கூடாது. மருத்துவமனை பணிப்பாளர், அதாவது மருத்துவமனை என்று சொல்கிறது 24 மணி நேரம் மக்களுக்கு சேவை வழங்கக்கூடிய ஒரு பணிப்பாளர். பணிப்பாளர் விடுகை ஏனைய மருத்துவர்கள், நோயாளிகள், தாதிகளிலிருந்து அப்பாற்பட்ட ஒருவராக அவர் காணப்படுவார். அவர் மக்களுக்கு பதில் அளிக்கக்கூடிய எனி டைம், எந்த நேரமும் மக்களுக்கு பதிலளிக்கக்கூடியவராக அவர்கள் இலகுபடுத்தப்பட்டவராக இருக்க வேண்டும். இதை விட்டு அவரை சந்திப்பது என்பது அவர் ஒரு பெரிய ஒரு அமெரிக்கா ஜனாதிபதி போன்றவராகவோ அல்லது ஒரு பெரிய கொள்ளக்கூட்டத்தின் தலைவராகவோ அல்லது பெரிய ஒரு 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 தாதாவாகவோ இருப்பதென்றால் தான் அவரை சந்திப்பது கடினமாக இருக்கும். எனவே மக்களுடன் இலகுபடுத்தப்பட்ட ஒரு சந்திப்பை ஏற்படுத்தக்கூடியவராகத்தான் ஒரு மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் இருக்க வேண்டும். அதை விட அவரை சந்திப்பது என்பது கடினமான காரியம் என்பதை சமூக மட்டத்துக்கு ஏற்படுத்தக்கூடாது. அந்த ஒரு மாயையைத்தான் இங்கே ஏற்படுத்த அவர் முயல்கின்றார் போல் தென்படுகின்றது. எனவே பணிப்பாளர் என்பவர் இலகுபடுத்தப்பட்ட ஒரு மக்கள் சந்திப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி எந்த டைமும் எந்த ஒரு சாதாரண ஒரு பொதுமகனும் அவரை சென்று தங்களுடைய முறைகளை முறையிட்டு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக இருக்கணும். உதாரணத்துக்காக ஒரு அவசர சிகிச்சை நோயாளியை மருத்துவமனையில் சேர்க்கணும். அது சம்பந்தமான ஒரு பிரச்சனை சம்பந்தமாக பணிப்பாளரை சந்திக்க முடியாதா அப்படி என்று சொன்னால் அவர்கிட்ட முன் அனுமதி பெற்று சில நாட்களுக்கு பிறகு சென்றால் அந்த அவசர நோயாளியின் நிலை என்ன மாதிரி இருக்கும்? அவர் இறந்து அவருடைய ஈமைக்கிரியைகளை எல்லாம் முடிச்சா பிறகுதான் அவர் அது சம்பந்தமான பிரச்சனையை மருத்துவமனை பணிப்பாளரை போய் சந்தித்து கதைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமாயின் அப்படியான ஒரு பணிப்பாளர் ஏன் மக்களுக்கு? நீங்களே சிந்திச்சு பாருங்கள். அப்படியான ஒரு பணிப்பாளர் மக்களுக்கு தேவையில்லை. அப்படி என்று சொன்னால் அந்த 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 பணிப்பாளர் என்ற பதவியே அவருக்கு வழங்கப்படுவான்? யாருமே கேள்வி கேட்க முடியாத ஒரு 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 அதிகாரியாக யாழ் மருத்துவமனையில் தான் இருப்பதற்கு அவர் அந்த பிம்பத்தை காட்ட வலிக்கின்றார். அவசர நிலையில் அவரை சந்திக்க முடியாது என்று சொன்னால் நாங்கள் முதற் சொன்ன கருத்தை தான் திருப்ப கூறுகிறோம். அவர் ஏன் பணிப்பாளராக அங்கே இருக்கின்றார்? அவர் என்னத்தை அங்கே பணிக்க போகிறார்? யாரும் அதாவது இந்த விஷயத்தை நாங்கள் இன்னும் கருத்தூண்டி பார்ப்போம் என்று சொன்னால் உண்மையிலே யாழ் மாவட்டத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இருக்கின்றார்கள். இனிவரும் காலங்களில் இவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இப்படியான பிரச்சனைகளை தட்டி கேட்க வேண்டும். இவர்கள் ஏனோ தானோ என்று இருக்கின்ற போதுதான் இப்படியான பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் அதிகரித்து காணப்படுகின்றது. அதாவது கேள்வி கேட்க முடியாது, யாரும் அங்கு கேள்வி கேட்க வரையலாது, வந்தால் நடக்கிற வேறை என்கிற மாதிரி ஒரு தெருச்சண்டியன் போலவும் ஒரு ரவுடிகள் போலவும் ஒரு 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 அதிகாரி இருப்பாரானால் சொன்னால் அந்த மக்களின் நிலை, அந்த நாட்டின் நிலை, அந்த நிறுவனத்தின் நிலை எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி கற்பனைக்கு கூட எட்டி பார்க்காத முடியாத மிக ஒரு ஆபத்தான நிலைக்கு அந்த நிறுவனம் சென்று கொண்டிருக்கும். இதைவிட நாங்கள் ஒரு கருத்தை உன்னித்து பார்ப்போம் என்று சொன்னால் இனி வரும் காலங்களில் அர்ச்சுனா ராமநாதன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே மருத்துவமனைக்கு உள்ளே வந்தால் அவரை பிடித்து வெளியில் விடுவோம் என்று சொல்லியும், அதாவது செக்யூரிட்டி கார்டுகள் மூலம் அவர் தடுத்து நிறுத்து விரட்டப்படுவார் என்று சொல்லியும், அவர் போலீஸில் பிடித்து கொடுக்கப்படுவார் என்று சொல்லியும் ஒரு ரவுடிச போக்கில் ஒரு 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 சண்டித்தன போக்கில் பணிப்பாளர் செய்தியாளர் மாநாட்டில் அவர் கூறியிருக்கின்றார். நீங்கள் ஒன்றை உன்னித்து பாருங்கள், அவர் இந்த செய்தியாளர் மாநாட்டுக்கு இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி இருப்பார் என்று சொல்லி. அவர் தன்னுடைய அலுவலகத்திலிருந்து வெளியேறணும், வாகனத்தில் போகணும், அங்கே போய் நிற்கணும், அந்த செய்தியாளர் மாநாட்டுக்காரரோட கதைக்கணும், அந்த செய்தியாளரை கூப்பிடணும், பல மணித்தியாலங்களை அங்கு செலவழித்திருக்கின்றார். இந்த அளவு மணித்தியாலத்தை விட ஒரு சில நிமிடங்கள் MP அர்ச்சுனாவுடன் கதை இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். நிலப்பாடு அவர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்க வந்த கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கலாம். அதாவது அர்ச்சுனா ராமநாதனுக்கு பதிலளிக்க கூடாது, அவருக்கு ஏன் பதிலளிப்பான்? அர்ச்சுனா ராமநாதனுக்கு பதிலளிக்க முடியாத ஆளாக சில மாதங்களுக்கு முன்னர் அவர் காணப்பட்டார். அவர் ஒரு மருத்துவராக காணப்பட்டார். ஆனால் தற்போது அவருக்கு எவரும் பதிலளிக்க வேணும், விளக்கங்கள் கொடுக்க வேணும், அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு தகுதி வாய்ந்த அதிகாரியாக, ஒரு தகுதி வாய்ந்த மக்கள் பிரதிநிதியாக அவர் காணப்படுகின்றார். 27,000 வாக்குகளை மக்கள் அளித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர் ஒரு சாதாரண தெருவால போகிற ஒரு மனிதருக்கு அளிக்கவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் தங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார், தங்களுடைய பிரச்சனையை எங்கு போய் கதைப்பார், தங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும், நிம்மதியான வாழ்வு கிடைக்கும், தாங்கள் இதுவரை அனுபவித்தது போதும், இனி இப்போது போன்ற துன்பங்கள் வேண்டாம் என்று சொல்லித்தான் மக்கள் அவருக்கு வாக்கை போட்டிருக்கின்றார்கள். எனவே இதில் மக்கள் கொடுத்த வாக்குக்கு அர்ச்சுனா ராமநாதன் செய்வது ஒரு சட்டப்படியான செயலாகத்தான் காணப்படுகின்றது. இங்கு நாங்கள் பார்ப்போமானால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவருடைய தகுதி நிலைகள் சம்பந்தமாக யாழ் மாவட்டத்தில் இருக்கிற பலர் விளக்கங்கள் இல்லாமல் காணப்படுகின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் மக்கள் பிரதிநிதி, அவர் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அதிகாரி, பாராளுமன்ற உறுப்பினர். எனவே அவருக்கு சிறப்புரிமை இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினருக்கான அதிகாரங்கள் அவருடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக பாராளுமன்ற சட்டக்கோவையான சட்டக்கோவையில் அது தெளிவாக பதியப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற சட்டக்கோவையினுடைய 10ஆம் அதிகாரம் 67ஆம் சரத்தில் அர்ச்சுனா ராமநாதன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எவ்வாறு மக்களுடன் அணுகலாம், எவ்வாறு அதிகாரிகளுடன் அணுகலாம், எந்தெந்த பிரச்சனைகளை அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது, என்னென்ன உரிமை இருக்கிறது, அவருடைய சிறப்புரிமைகள் என்பன தெளிவாக சுட்டிக்காட்டப்படுகின்றன. சந்தேகமாக இருந்தால் யாராவது அந்த சரத்தை போய் வாசித்து அந்த பிரச்சனைகளை அறிந்து கொள்ளுங்கள். அப்போ இது போன்ற செய்திகளை நீங்கள் கேட்பதாக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், இதுவரை எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கோனை நீங்கள் அழுத்துகின்ற போதுதான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாக இருக்கும். எனவே நாங்கள் இங்கு கூற வந்த விஷயம் என்னென்று சொன்னால், அதாவது மருத்துவமனையினுடைய பொறுப்பு வாய்ந்த ஒரு அதிகாரியால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவமரியாதைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் மரியாதை அவமரியாதை செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்குரிய மதிப்புகள் மரியாதைகள் வழங்கப்படவில்லை. அவர் இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எங்கெங்கும் போய் முறையிடலாம். மருத்துவமனை பணிப்பாளருக்கு எதிராக அமைச்சில் முறையிடலாம், போலீஸில் முறையிடலாம், பாராளுமன்றத்தில் கூட அங்கே போய் சொல்லலாம், ஜனாதிபதியுடன் கூட சொல்லலாம். எனவே அர்ச்சுனா ராமநாதனுடைய இந்த செயற்பாடு மருத்துவமனைக்குரிய பொறுப்பு வாய்ந்த அதிகாரியின் அவமரியாதைப்படுத்தப்பட்ட இந்த செயற்பாடு அவருக்கு ஒரு எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை. உரியவர்களை உரியவாறு வழிநடத்தப்பட வேண்டிய அதிகாரிகள் இவ்வாறு அவர்களை சிறுமைப்படுத்துவதும், அவர்களுக்கு தாங்கள் பதில் சொல்ல முடியாது என்று சொல்லி போட்டு அதை விட கூடுதலான நேரங்களில் வேறு இடங்களில் போய் நின்று செய்தியாளர் மாநாடெல்லாம் தேவையற்ற ஒன்று. அவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேள்வி கேட்க போன இடத்துல அவருக்கான ஒரு சில நிமிடங்கள் தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி அந்த விளக்கங்களை கொடுத்திருக்கலாம். இதை விட்டு அவர் தன்னுடைய அலுவலகத்திலிருந்து வெளியே சென்று செய்தியாளர் மாநாட்டை பல மணித்தியாலங்கள் செலவழித்து காட்டியிருக்கின்றார். எங்களுடைய தமிழ் மக்களுடைய அதிகாரிகள், அரச உத்தியோகத்தர்கள் ஒரு சிலர் எவ்வாறு தங்களுடைய பணியை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்பது இதிலிருந்து நன்றாக தமிழ் மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கப்படுகிறது. இதைவிட மருத்துவமனைக்குள்ளே எவரும் சென்று எப்பவும் மருத்துவமனையினுடைய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு பொது பணிப்பாளரை, பொது அதிகாரியை சந்திக்கலாம். மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளை போய் அவர் குழப்புவதோ அல்லது அங்கே மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை வழங்கி கொண்டிருக்கின்ற மருத்துவர்களை போய் குழப்புவதோ அல்லது அங்கு வாட்டுகளில், அதாவது மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நோயாளிகளுக்கு உள்ளே சென்று அவர்களை குழப்புவதோ என்று இந்த செயற்பாட்டையும் அர்ச்சுனா ராமநாதன் மேற்கொள்ளவில்லை. இது சோடிக்கப்பட்ட கருத்து. அதாவது தங்களுடைய தவறுகளை மூடி மறைப்பதற்காக சில அதிகாரிகளால் சோடிக்கப்பட்ட கருத்து தான் இந்த கடமைக்கு இடையூறு விளைவித்த ஒரு கருத்து. அர்ச்சுனா எந்த கடமைக்கும் இடையூறு விளைவிக்கவில்லை. மாறாக அர்ச்சுனாவுடைய கடமைக்குத்தான் பணிப்பாளர் இடையூறு விளைவித்திருப்பதாக பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். தற்போது நீங்கள் இன்றைய சமூக ஊடகங்களை பார்த்தீர்களாயின் பணிப்பாளருக்கு எதிரான பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதற்கு காரணம் அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் அங்கு மருத்துவமனைக்கு ஏன் சென்றார் என்று சொல்லி நாங்கள் அது சம்பந்தமாக கொஞ்சம் ஆழமாக யோசிப்போமானால் 170 தொண்டர்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக அந்த 170 தொண்டர்களும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஒரு முறைப்பாட்டை அளித்திருக்கின்றார்கள். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கடித ஆதாரங்களோடு தான் அங்கு சென்றிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் எழுந்த மானத்தில் மருத்துவமனை பணிப்பாளரை சந்திக்க அங்கு போகவில்லை. மேலும் நாங்கள் கூறுவது என்னென்று சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன் ஒருவர் மக்களின் சேவகன். எனவே மக்களினுடைய சேவகன் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அர்ச்சுனா ராமநாதனை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்பது எமது தாழ்மையான வேண்டுகோள். இனி வருகின்ற பாராளுமன்ற அமர்வில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கருத்துக்கள் கனதியாக இருக்கும். இந்த மருத்துவமனை சம்பந்தமான பிரச்சனைகள் அங்கு ஒலிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பணிப்பாளரை சந்திக்க முடியாதா என்பதற்கு பாராளுமன்றத்திலிருந்து காத்திரமான பதில்கள் கிடைக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி இதில் தலையிட வேண்டும். சுகாதார அமைச்சர் இதில் தலையிட வேண்டும். ஒரு சுகாதார அமைச்சுக்கு கீழே உள்ளவர், சுகாதார அமைச்சருக்கு சமனான பதவியை உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு போய் கேள்வி கேட்க முடியாது என்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினருடைய அதிகாரங்கள், அவருடைய மக்கள் சேவைகள் என்பன கேள்விக்கு உட்படுத்தப்படுகின்றது. இதைவிட பணிப்பாளர் அவர்கள் போலீசில் சென்று முறைப்பாடு செய்திருக்கின்றார். அந்த போலீசில் சென்று அவர் முறைப்பாடு செய்த மணித்தியாலங்களை சாதாரணமாக கற்பனை பண்ணி பாருங்கள், இவ்வளவு நேரம் அவர் எடுத்திருக்கும் என்று சொல்லி அந்த நேரத்தை கூட அர்ச்சுனா ராமநாதன், அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவர் செலவு செய்து மக்களுடைய பிரச்சனையை சுமூகமாக கதைத்து உரையாடி அந்த பிரச்சனைக்கான மாற்று ஏற்பாடுகள் அல்லது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை கலந்துரையாடி இருக்கலாம். எனவே யாழ் மாவட்டத்தினுடைய ஒரு மருத்துவமனையினுடைய பணிப்பாளரினுடைய செயற்பாடுகள் தற்போது கேள்விக்குறியாகவும் மக்களுக்கு மேலும் சந்தேகங்களை அதிகரித்தும் காணப்படுகின்றன. சாதாரண ஒரு குடிமகன் மருத்துவமனையை போய் சந்திக்க முடியாது. அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த கதி என்று சொன்னால், சாதாரண ஒரு பொதுமகன் தன்னுடைய குடும்பத்துக்கோ தன்னுடைய உறவினருக்கோ தன்னுடைய மகனுக்கோ மனைவிக்கோ தன்னுடைய தந்தைக்கோ தாய்க்கோ ஏதாவது மருத்துவமனையில் ஏற்பட்டால் அது சம்பந்தமாக பணிப்பாளரை அணுக முடியாதா?
என்கின்ற ஒரு மாபெரும் கேள்விகள், பெரும் கேள்விகள் இங்கு மக்கள் மத்தியில் நிலைத்திருக்கின்றது. இனி வரும் காலங்களில் இது போன்ற பிரச்சனைகள் இல்லாது தடுப்பதற்காக உரிய அதிகாரிகள், அதாவது பணிப்பாளருக்கு மேலுள்ள அமைச்சுகள், அமைச்சுக்கு மேலுள்ள பாராளுமன்றம், பாராளுமன்றத்துக்கு மேலுள்ள ஜனாதிபதி போன்றோர் தலையிட்டு இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கும் சென்று எவருடைய பிரச்சனைகளையும் கேட்கக்கூடிய அளவுக்கான மக்கள் மத்தியிலான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். எனவே இந்த பிரச்சனையினுடைய முடிவு எவ்வாறு அமையும் என்பது மக்கள் கையில் தான் இருக்கின்றது.